என் அன்பான மக்களே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக. கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று ஜூலை 4ஆம் நாள். 2025ஆம் ஆண்டின் ஏழாவது மாதம். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் லதேஹர் மாவட்டத்தில் அமைந்துள்ள சூரா கிராமத்தில் உள்ள பர்வாடி தேவாலயத்தின் முன் உள்ள ரயில் பாதை பாலத்தில் கடுமையான வெயிலில் தூரத்தில் நின்று நான் அனைவருடனும் இணைகிறேன். அவர் பைபிளின் ஒரு வசனத்தில் பேசினார். புனித மத்தேயுவின் பரிசுத்த நற்செய்தி அத்தியாயம் 16 வசனம் எண் 17. இயேசு அவருக்கு பதிலளித்தார், யோனாவின் மகனான சீமோனே, நீ பாக்கியவான், ஏனென்றால், மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்திலிருக்கிற என் பிதாவே இதை உனக்கு வெளிப்படுத்தினார். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பட்டனை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.